நம்பர் 2, பரிசுத்தாவி. எல்லாம் சொல்லுங்க, பரிசுத்தாவி. இந்த ஆவினாவே பயப்படுறீங்க. ஆவியானவரை நினைச்சிடக்கூடாது. அவருடைய குணாதிசயங்களை படிக்கும் போது நீங்க புரிஞ்சுக்கலாம், அவர் மெல்லிய சுபாவம் உள்ளவர், அவர் அருமையானவர். நான் அவர் அவர் அவர்னு ஏன் சொல்றேன் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா பரிசுத்தாவி அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு டிஸ்கிரிப்ஷன், அது ஒரு டிஸ்கிரிப்ஷன். நான் வரேன். யோவான் சுவிசேஷம் 16 இயேசு என்ன சொன்னார்? 12ஆம் வசனம் சொல்றார், I still have many things to say unto you. இன்னும் நிறைய விஷயங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லணும், ஆனா இப்போ உங்களுக்கு அது என்னங்க தாங்க முடியாது, புரியாது. அதுக்கப்புறம் என்ன சொல்றார் கேட்டீங்களா? How be it when he, ஆனால் அவர் வருவார். எவர் அவராங்க? இருங்க இருங்க இருங்க, எனக்கு பதில் வேணாம். அவரா அதுவா? அவர். இன்னொரு வாட்டி என் பக்கத்துல அது புரியாம இருக்கு பாரு, சொன்னா அது கிடையாதுங்க, அவர். ஏங்க அது கூட நான் உறவு வச்சுக்க முடியாதுங்க, அவர் கூட தாங்க உறவு வச்சுக்க முடியும். அதனாலதான் ஆவியானவருடைய விஷயங்களை நிறைய பேர் பிரவேசிப்பதே இல்லை. ஏன்னா அது ஒரு பயத்துக்குரிய விஷயம். அவர் சொல்றார், அவர் வரும்போது, எல்லாரும் சொல்லுங்க, அவர் சத்திய ஆவியானவர் வரும்போது உன்னை வழி நடத்துவார். எப்படி சொல்ற? ஆமை, உன்னை வழி நடத்துவார். இங்கிலீஷ்ல he will guide you. எதுல கைட் பண்ணுவாரா? எல்லா சத்தியத்திலும் வழி நடத்துவார், பைபிள்லையும் சரி வாழ்க்கையிலும் சரி. அதுக்கப்புறம் அவர் he shall not speak of himself, அவர் தன்னை குறித்து பேச மாட்டார். இது ஒண்ணு போதுங்க, ஆவியானவர் பேசுகிறவருங்க. இதுக்கு மேல விளக்கம் தேவையே. பக்கம் சொல்ல, என் கூட இருக்கிற ஆவியானவர் பேசுவார். ஆமா. அதுக்கப்புறம் சொல்றார், but whatsoever he shall hear, அவர் எதை கேட்கிறாரோ அதை அவர் பேசுவார். இன்னொரு முறை பேசுவார். And he, it அல்ல, he will show you things to come. வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவர் உங்க கூட. நான் ஆவியானவருக்கு முன்னாடி நான் ஒண்ணுமே தெரியாதுங்க. ஏன்னா பைபிள் சொல்லுது அவருக்கு எல்லாமே தெரியுமா. இப்படி வச்சுக்கலாமா? அவருக்கு எல்லாமே தெரியும்னா உன் மூளையில நடக்கிறத விட அவர்கிட்ட கேட்டு நடக்கலாமே. சொல்ல மாட்டீங்களா? இன்னொரு வாட்டி, அவருக்கெல்லாம் தெரியுமா? இப்படி சொல்றேன், அவருக்கு எல்லாம் தெரியும். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? உங்க அறிவை விட இன்டெலிஜென்ட் கோஷன்ட்னு சொல்லுவாங்க நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம், இன்டெலிஜென்ட் கோஷன்ட். அந்த கோஷன்ட் என்ற வேர்டே மேத்தமேட்டிக்கல் வேர்டு. அப்படின்னா ஒரு மெஷர், ஒரு அளவு இருக்கு. எவ்வளவுதான் நீ அறிவாளி இருந்தாலும் உன் அறிவுக்கு ஒரு அளவு இருக்கு. ஆனா ஆவியானவருடைய he knows everything. அவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்திலும் நடத்துவார். பக்கத்துல அவர் தாங்க எனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கிறாரு. அந்த மாதிரி யாரா வளருவேன்னு சொல்றவங்க இந்த சர்ச்சில் இருக்கீங்களா? உன் பிள்ளை எப்படி வளர்க்கணும் அவரை கேளு. பிசினஸ பத்தி அவரை கேளு. எல்லாமே அவருக்கு தெரியும். இந்த இடத்தை வாங்கலாமா வேணாமா அவரை.
No. Ask him, he knows everything. அவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்திலும், பைபிள்ல வசனத்தில் வெளிப்பாடில் மட்டுமல்ல, வாழ்க்கையின் பங்குகளையும் வறண்டு போன இந்த வாழ்க்கையை ஜீவ நீரூற்றின் தடாகங்களாய் மாற்றி. அவராலே சொல்ல மாட்டீங்களா? ப்ராப்ளம் என்னன்னா, ஹோலி ஸ்பிரிட் அப்படின்னு நினைச்சாலே ஆவி. அந்த ஆவி என்று சொல்வது அவருடைய டிஸ்கிரிப்ஷன். ஆனால் அது ஆவி அல்ல, அது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு புறா அல்ல, அது ஒரு காற்று அல்ல, அது ஒரு அசைவல்ல. அவர் யாருங்க? அவரு கடவுள். ஆனா அவருடைய டிஸ்கிரிப்ஷன் தான் என்பது போல அவருடைய டிஸ்கிரிப்ஷன் தான் ஹோலி ஸ்பிரிட். ஆனா அவர் யாரா இருக்கிறாரு? கடவுளா இருக்கிறாரு. இன்னொரு முறை, பிதாவாகிய கடவுள், குமார். அப்பானா நம்மால அப்பான்னு கூப்பிட முடியுமா? ஒரு உறவு வச்சுக்கலாம். அப்பான்றது போது ஒரு பாசம், புள்ளன்னு சொன்னா அதுக்கு ஒரு பாசம். ஆவி அப்படின்னா அங்க என்ன வரல? உறவு வரல. அதனாலதான் நிறைய பேர் குழம்பி இருக்காங்க. நீங்க உங்க கூட இருக்கிற பாராக்ளிட்டோஸ் பரிசுத்தாவியானவர் சும்மா அவர் ஆவி அல்ல, அவர் தனி ஆழத்துவம் உள்ளவர். ஓகே, இங்க திரித்துவத்தினுடைய ஆழங்கள் வருகிறது. அதை இன்னைக்கு விளக்க வேண்டிய நேரம் நமக்கு இல்லை. பக்கத்தில் அவர் என் கூடவே இருக்கிறார், அவ்வளவு போதும். ஏன்னா அவர் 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 ஓகே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இருக்கீங்களா? ஹல்லேலூயா. ஸோ அவர் கடவுள். எத்தனை பேர் அவரோட உறவில் இருப்பீங்க? அதுக்கப்புறம் இயேசு சொன்ன வார்த்தை, நீங்கள் கடைசி நாளில் பண்டிகைன்னு சொல்றாரு, என்னை ஒருவன் விசுவாசித்தால் அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீரை நான் தருவேன்ட்டார். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்க நாவு ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலருடைய நாவெல்லாம் பயங்கரமான நாவு, அதாவது நல்ல நாவுன்னு சொன்னேன். அது கொலா அடி போனாதான் அதனுடைய வெயிட்டு தெரியும். 3:7 யாக்கோபு இப்படி சொல்றார், James 3:7, for every kind of beast and bird or reptile and serpents and things in the sea is tamed. டால்ஃபினை dam பண்ணலாம், திமிங்கலத்தை டேம் பண்ணலாம், சிங்கத்தை டேம் பண்ணலாம், நாயை டேம் பண்ணலாம், பூனையை ட்ரெயின் பண்ணலாம், நாவை ட்ரெயின் பண்றது. ஸோ அவர் சொல்றார், கீழே நம்ம படிச்சுட்டே வந்தா இந்த நாவு எவ்வளோ வல்லமை மிக்கதுன்னா ஒரு காட்டை எரிக்க வல்லதான். இந்த நாவு எவ்வளோ வல்லமைனா ஒரு கப்பலுடைய சுக்கான் போல, ஒரு பெரிய கப்பல் நடத்துகிற வல்லமை இந்த நாவுக்கு இருக்காம். உங்களை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன், உங்க நாவை பத்தி கேளுங்களேன். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இந்த நாவுக்கு நிறைய வல்லமை இருக்கு. இந்த நாவை பரிசுத்த ஆவியானவர் டேம் பண்ணினால் பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்கு இந்த நாவை நீங்கள் விட்டு கொடுத்தால், இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்க மனிதர்களா இருக்கிறீர்கள். ஆமென். No man can tame the tongue. ஆமென். மனிதர்களால் இந்த நாவை ட்ரெயின் பண்ண முடியாது. ஆனா ஆவியானவருக்கு விட்டு கொடுத்தால் நீங்கள் மிக வித்தியாசமான வாழ்க்கை வாழ்வீர்கள். இது வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேருக்கு உங்க நாவை கர்த்தருக்கு விட்டு கொடுப்பீங்க? பரிசுத்த ஆவியானவருக்கு இந்த நாவை கொடுத்தால் அவர் இந்த நாவை டேம் பண்ணும்போது, ஆமென், உங்க ஜெபமே வேற ரேஞ்சா இருக்கும். நேரம் நமக்கு இல்லை, நான் ஷார்ட்டா ஸ்வீட்டா முடிச்சிடுறேன். ஆழமா கேட்டீங்கன்னா புரிஞ்சிடும். அந்நிய பாஷை வரமும் உண்டு, அந்நிய பாஷை கிருபையாலும் உண்டு. ஸோ நம்ம எல்லாருமே இந்த நாவால தான் ஜெபம் பண்றோம், கர்த்தர்கிட்ட வேண்டுதல் செய்கிறோம். சிலர் அறிவால ஜெபம் பண்ணுகிறீர்கள், சிலர் ஆவியில் இந்த நாவின் அந்நிய பாஷைகளால் ஜெபம் பண்ணுகிறீர்கள். இப்போ அந்நிய பாஷை வரங்கள் உண்டு அப்படின்னா, ஒருத்தர் அந்நிய பாஷை சொன்னா இன்னொருத்தர் அதுக்கு என்ன சொல்லணும்? வியாக்கியானம் சொல்லணும். இல்லை என்ன சொல்றாருன்னு உங்களுக்கு புரிய போறது இல்லை. அந்த வரம் இல்லைன்னா நீ கதவு பூட்டி வீட்டில் என்ன பண்ணும்? தனியா இருக்கும்போது நீங்கள் அந்நிய பாஷையில் என்ன செய்யணும்? பேசணும், ஜெபிக்கணும், ஆவியில ஜெபிக்கணும். அப்படி சொல்லிட்டு போயிடலாம், ஆவியில ஜெபிக்கணும். ஆமென். எனக்கு அந்நிய பாஷையின் வரம் இல்லைனாலும் நான் அந்நிய பாஷையில் ஜெபிப்பது நல்லது. எனக்கு வரம் இல்லைன்னா நான் பப்ளிக்கில் வந்து நான் என்ன பண்ண மாட்டேன்? பேச மாட்டேன். ஏன்னா அதுக்கு வியாக்கியானம் நான் சொல்லணும், இல்லை யாரோ ஒருத்தர் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் இப்படி சொல்லட்டுமா, இந்த அயல் மொழியில் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ ஆவியில, அப்படின்னா எதுக்கு பாஸ்டர் அப்படி ஜெபிக்கணும்? அப்படி ஜெபிக்கிறவர்கள் தங்களை தானே கட்டி கொண்டிருக்கிறார்கள். உங்க பக்தி விருத்தி வேற ரேஞ்சில் இருக்கும் என்று பைபிள் சொல்லுகிறது. இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இந்த குடும்பத்தில் போனீங்கன்னா 2-3 பிள்ளைங்க இருக்கும். ஒன்று 5, ஒன்று 6 வயசு, ஒன்று 2 வயசு, 2.5 வயசு அப்படி இருக்கும். சாப்பிட்டுட்டு இருக்கோம் டேபிளில். அந்த 2.5 வயசு பேசினா ஏதாவது புரியுமா நமக்கு? அது என்னமோ சொல்லுது, அம்மாக்கே புரியல. ஆனால் அது கூடவே வளர்ந்துருக்கு பாருங்க. அண்ணன் ஒன்று, அதுக்கு தெரியுது. அவன் சொல்றான், மம்மி அவன் ஸ்பூன் கேட்குறான் அப்படின்னு. அந்த அம்மா வேணும்னு என்ன பண்ணுது, ஸ்பூனுக்கு பதில் டவலை கொடுத்தான் அப்படின்ட்டு. நான் என்ன கேட்குறேன், உன் தம்பி 2.5 வயசுல ஒய்யான் ஒய்யான்னு பேசுறது உனக்கு எப்படிடா தெரியுது அப்படின்னு. யாருமே அனுபவமே இல்லாதவன் அவனுக்கு அவ்வளோ தெரியுதுங்க. அம்மா கூட தெரிய மாட்டேங்குது, ஆனா அண்ணனுக்கு நல்லா இதுலயே விளக்கம் போதும்னு நினைக்கிறேன். நான் அங்கே போய் உட்காந்து அது வே வே வேண்டா இது என்ன சொல்லுதோ நமக்கு போதுமா?
ஆனா அதை விளக்குற ஒரு அண்ணன் இருந்தா ஸ்பூனு கேட்கிறாமா? ஓகே. 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம். அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டினுடைய 13 நிருபங்களை, சும்மா ஒரு போனஸ் கொடுங்க, 13 நிருபங்கள் எழுதினார். ஆமென். 27 புஸ்தகம் புதிய ஏற்பாட்டில். அது 13 நிருபங்கள்னா கிட்டத்தட்ட பாதி புத்தகங்களை பவுல் எழுதியிருக்கிறார். 14:14 இப்படி எழுதுகிறார். படிக்கிறேன், முடிக்கிறேன். If I pray in an unknown tongue, புரியாத அந்நிய பாஷையில் நான் ஜெபிப்பேனையானால், இப்போ அவர் சொல்றார், என் ஆவி ஜெபிக்கிறது, என் அறிவு ஜெபிக்கல. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ற வேர்டுக்கு மைண்ட் என்ற வேர்டு யூஸ் பண்ணிருக்கு. அப்படின்னா என் ஆவி ஜெபிக்கும் போது என் அறிவுக்கு புரியல, என் அறிவு சும்மா இருக்கு, ஆவி ஜெபிக்கிறது. ஆமென். 15ஆம் வசனம் என்ன கன்க்ளூஷன் அவர் சொல்றார்? What is it then? அப்படின்னா என்ன அவர் சொல்றார்? I will pray with the spirit and I will pray with the understanding also. நான் ஆவியிலும் ஜெபிப்பேன், கருத்தோடும் ஜெபிப்பேன். நான் ஆவியிலும் பாடுவேன், கருத்தோடும். இப்போ அதெல்லாம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண எனக்கு நேரம் இல்லை. நீங்களாம் அறிவுள்ளவர்கள், புரிஞ்சு கொள்வீங்க. பைபிளை படிச்ச வசனம் படிச்சா போதும். வாழ்ந்த சிறந்த அப்போஸ்தலர் சொல்லும் வார்த்தையை கண் சற்று கவனிங்கள். 18ஆம் வசனம் இப்படி சொல்றாரு, ஐ ப்ரே. அதுக்கப்புறம் சொல்றாரு, I pray in tongues more than you all. உங்கள் எல்லாரை விட நான் ஜெபிக்கும் போது நான் அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணுகிறேன். விளக்கிட்டேனா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாஸ்டர், இதுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லைன்னு 90% உட்காந்துருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்றேன். You have to pray in the spirit. My mind is unfruitful, but my tongue is speaking. And when my tongue is praying in the spirit, amen சொல்ல மாட்டீங்களா? அது என் ஆவியை கூர்மைப்படுத்துகிறது. இந்த ஆவி, இந்த அந்நிய பாஷையின் ஜெபம் அல்லது நாவுகள் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அது அன்கண்ட்ரோலபிள் அல்ல, உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. நீங்க நினைச்சா பேசலாம், வேணானா பேச வேண்டாம். It is in your control. அதை படிக்கும்போது பவுல் நமக்கு விளக்குகிறார். ஸோ நம்ம ஆவியில ஜெபிக்கும் போது, இன்னொரு 2 முறை சொல்றேன், மெல்லாமேன்னு சொல்லுங்க. நான் ஆவியில ஜெபிக்கும் போது நான் இன்னும் பரிசுத்த ஆவி சொல்வதை கேட்பதற்கு என் ஆவியை நான் கூர்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். நீங்க ஜெபிக்கணும். ஒரு 3 பேரை தட்டிக்கலாம், ஆவியில ஜெபியுங்கள். Hallelujah. It makes me sensitive to the Holy Spirit. சில ஊழியர்கள், என்னை போன்றவர்கள் நிறைய பேர் எனக்கு சொல்றாங்க, ஒரு பிரசங்க பீடத்துக்கு போவதற்கு முன்பாக நிறைய போதகர்கள் தங்கள் அறையை பூட்டிக் கொண்டு அயல் மொழியில் ஜெபிக்கிறார்கள். They pray in the spirit. இப்படி சொல்றாங்க. ஆவியானவர் உங்க கூட பல விஷயத்த சொல்வார். ஆனால் அது கேட்குற அந்த கூர்மையை நம்ம என்ன செய்யணும்? வளர்த்துக்கணும். இயேசு சொல்றார், உங்களில் ஒருவன் என்னை விசுவாசித்தால் உங்களுக்குள்ள இருந்து ஜீவ நதிகள் புறப்படும். ஆவியில அயல் மொழியில ஜெபிக்க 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 உங்க உள்ளத்திலிருந்து ஜீவ நதிகளை புறப்பட செய்யும். You have a wonderful Holy Spirit. நல்ல பரிசுத்த ஆவியாகிய கடவுளை உங்க கூட கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இயேசுவை விசுவாசிக்கிறீங்களா? ஜீவ நதியை புறப்பட செய்வார். உங்க வாழ்க்கை நீரூட்டா இருக்கும். விழுந்து போன இந்த உலகத்தில் தேற்றரவாளன் உங்களை தேற்றுவார், நடத்துவார். எல்லாத்தை விட உங்க நாவை கர்த்தர் கையில கொடுத்து ஆவியில் ஜெபிக்க கற்றுக்கொண்டால் உங்க வாழ்க்கையில் ஆவியை கூர்மையாக்கி அவர் பல விஷயங்கள் உங்களுக்கு சக்தி ஆவியானவர் உங்களை நடத்தி இருக்கீங்களாங்க. ஜெபிங்க, தேவ சமூகத்துல நேரம் செலவிடுங்க. சில நேரங்களில் உங்கள் நாவை கர்த்தருக்கு விட்டு கொடுத்து ஆவியில ஜெபம் பண்ணுங்கள். உங்க வாழ்க்கை இன்னும் பிரகாசிக்கும். நீங்க நலமாயிருப்பீங்க. வனாந்தரத்தின் நடுவில் கூட நீங்கள் பூத்து குலுங்குவீர்கள்.